கர்த்தர் ஸ்தோத்திரம். இந்த நாளிலேயும் தேவனுடைய வார்த்தையை கொடுக்கும்படியாக கர்த்தர் கொடுத்த பெரிய கிருபைக்காக தேவனுக்கு நன்றி சொல்கிறேன். கர்த்தர் பெரியவர். ஹல்லேலூயா. கண்களை மூடி ஜெபிப்போம். உம் வசனம் தியானிக்கையில் இதயம் அதில் ஆறுதலே, காரிருளில் நடக்கையிலே தீபமாக வழி நடத்தும். காரிருளில் நடக்கையிலே தீபமாக வழி நடத்தும். திருக்கரத்தால் தாங்கி என்னை திரு சித்தம் போல் நடத்திடுமே. குயவன் கையில் களிமண் நான் அனுதினமே வணைந்திடுமே. குயவன் கையில் களிமண் நான் அனுதினமே வணைந்திடுமே. அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த வேளைக்கு நன்றி செலுத்துறப்பா. பேசுனீங்க நல்ல பிதாவே, ஆவியானவர் சொன்னீர் தகப்பனே, இந்த அடியின் வாயிலிருந்து நீர் பேசுமப்பா, பேசுமப்பா. இந்த அதிகாரத்தின் மூலியமா நீர் பேசுவீராக நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. கர்த்தருடைய எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தர் பொறுப்படுத்திக்கொள்ளும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. இந்த வேளையிலே ஆதியாகமம் 11ஆம் அதிகாரத்தில் நான் எடுத்திருக்கிறேன். 11ஆம் அதிகாரத்தில் 1ஆம் வசனத்திலிருந்து 9ஆம் வசனம் வரைக்கும் எடுத்திருக்கிறேன். அதில் ஒரு வசனம் போட்டிருக்கு, மனுபுத்திரர் கட்டுகிற நகரத்தையும் கோபுரத்தையும் பார்க்கிறதுக்கு கர்த்தர் இறங்கினார் அப்படின்னு சொல்லி வேதத்தில் பார்க்குறோம். மனுபுத்திரவங்க வந்து பெரிய கோபுரத்தை கட்டுறாங்க. அந்த கோபுரத்தை என்ன சொல்லி கட்டுறாங்கன்னா, 1ஆம் வசனம் போட்டிருக்கு, பூமி எங்கும் ஒரே பாசையும் ஒரே விதமான பேச்சும் இருந்தது. அப்போ வந்து பாசை ஒரே பாசை தான், எந்த பாசையும் கிடையாது, ஒரு பாசை தான் இருந்திருக்கு. அப்போ அவங்க வந்து ஜனங்கள் கிழக்கிலிருந்து பிரயாணம் பண்ணுகையில் சிநெயார் தேசத்திலே சமபூமியை கண்டு அங்கே குடியிருந்தார்கள். அப்பொழுது அவர்கள், நாம் செங்கல் அறுத்து அதை நன்றாய் சுடுவோம் வாருங்கள் என்று ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொண்டார்கள். கல்லுக்கும் பதிலாக செங்கலும் சாந்துக்கு பதிலாக நிலக்கல்லும் அவர்களுக்கு இருந்தது. பின்னும் அவர்கள் நாம் பூமியின் மீதெங்கும் சிதறி போகாதபடிக்கு நமக்கு ஒரு நகரத்தையும் வானத்தையும் அளவாகவும் சிகரமுள்ள ஒரு கோபுரத்தை கட்டி நமக்கு பேர் உண்டாக பண்ணுவோம் வாருங்கள் என்று சொல்லி கொண்டார்கள். அது எப்படி கெட்டுறவங்க அமைதியாக கட்டினாலும் அது பரவாயில்ல. அவங்க ஒரு கோபுரத்தை அவங்க என்ன செய்கிறாங்களா, கட்டுறாங்களா. கெட்டிட்டு அது எப்படி இருக்குதா, கட்டி அது வந்து ஒரு நகரத்தை வானத்தை அளாவும், வானத்தை தொடுற அளவில் ஒரு பெரிய சிகரம், ஒரு கோபுரங்கள் கட்டணும் அப்படின்னு சொல்லி மனுஷங்களை அன்றைக்கி வந்து ஒரே பாசையாக இருந்திருக்காங்க. ஒரே பாசையில் தான் இருந்திருக்காங்க. அவங்க எல்லாரும் இறங்கி அவங்க வந்து அந்த கட்டடத்தை வந்து அமைதியாக கட்டியிருக்கலாம். வானத்தை தொடுற அளவில் ஒரு கட்டடத்தை என்ன செய்யலாம், கட்டணும் அப்படின்னு சொல்லி எனக்கு அவங்களுக்கு பேர் உண்டாகிறதுக்காக அந்த இதை நினச்சினாங்களா, கட்ட ஆரம்பித்தாங்களாம். ஆனால் ஆண்டவர் வந்து அதை அனுமதிக்க மாட்டார். வானத்துக்கும் பூமிக்கும் சகல அதிகாரம் உள்ளவர் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் தான் அந்த பூமிக்கெல்லாம் அவர் தான் பெரிய அதிபதி, அவர் தான். வானத்துக்கும் பூமிக்கும் சகல அதிகாரத்தையும் அவர் கையில் தான் என்ன செஞ்சிருக்கு, கொடுக்கப்பட்டிருக்கு. ஆண்டவர் கையில் தான் இருக்குது. பூமி வந்து இந்த உலகம் வந்து பிசாசின் கரத்தில் இருக்குன்னு வேதத்தை பார்க்குறோம். ஆனாலும் அந்த பிசாச தலையை நசுக்கி போட்டு சிலுவையில் வெற்றி எடுத்து ஆண்டவர் அந்த நிமித்தம் அவர் மரித்தது நிமித்தம் அவர் மரித்து மூணாம் நாள் உயிரோடு எழும்பி வந்துட்டார். அப்போ பிசாசிங்க தலையில நசுக்கி போட்டார். பிசாசின் கிரியை அழிக்கவே தெய்வகுமாரன் வெளிப்பட்டார்னு வேதத்தில் பார்க்குறோம். அவன் தலையை நசுக்கி போட்டு அதுக்கப்புறம் அந்த வானம் பூமி எல்லாமே கர்த்தருக்குரியது. அவர் சொல்லிட்டார், வானத்துக்கும் பூமிக்கும் சகல அதிகாரமும் எனக்கு என்ன செஞ்சிருக்கு, கொடுக்கப்பட்டிருக்குன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆண்டவர் கையில் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் மனுஷங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னா, அது எப்போ முன்னால் அவர் சிலுவைக்கு போகிறதுக்கு முன்னாடி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, மக்கள் பாவம் பெருகிட்டு அவங்க ஒரு கோபுரத்தை கட்டணும்னு நினைக்கிறாங்க. கோபுரத்தை பாபிலோனில் ஒரு பெரிய கோபுரத்தை கட்டணும், வானம் அளவுக்கு என்ன செய்யணும், கட்டணும்னு சொல்லி மனுஷன் முடிவு போடுறான். அதை நினச்சி ஆண்டவர் நினைச்சாரு, பார்க்குறாரு. பார்த்துக்கோங்க, அவர் 4ஆம் வசனத்தில், பின்னும் அவர்கள் நாம் பூமியின் மீதெங்கும் சிதறி போகாதபடிக்கு நமக்கு ஒரு நகரத்தையும் வானத்தை அளாவும் சிகரமுள்ள ஒரு கோபுரத்தை கட்டி நமக்கு பேர் உண்டாக பண்ணுவோம் வாருங்கள் என்று சொல்லி கொண்டார்கள். நமக்கு பேர் உண்டாக்குவோம் அப்படின்னு சொல்லி போய் என்ன செஞ்சாங்க, நகரத்தை அவங்க கெட்டுறதுக்கு எல்லாரும் கிளம்பி எல்லா வேலையும் நடக்குது. அப்போ தான் ஆண்டவர் 5ஆம் வசனம் சொல்றாரு, மனுபுத்திரர் கட்டுகிற நகரத்தையும் கோபுரத்தையும் பார்க்கறதுக்கு கர்த்தர் என்ன செஞ்சாராம், இறங்கி வந்தாராம். கீழே இறங்கி வந்து இவங்க வந்து சொல்கிறாங்க, நமக்கு பேர் உண்டாகிறதுக்காக இந்த காரியத்தை செய்யணும் அப்படின்னு சொல்லி மனசை பிளான் பண்ணி அந்த காரியத்தை செய்துக்கிட்டு இருக்கிறான். ஆனால் வந்து ஆண்டவர் அதை பார்க்கறதுக்கு அவர் என்ன செய்றாரு, இறங்கி வாராரு. 6ஆம் வசனத்தில் போட்டிருக்கு, அப்பொழுது கர்த்தர் இதோ ஜனங்கள் ஒரே கூட்டமாக இருக்கிறார்கள், அவர்கள் அனைவரும் ஒரே பாசையும் இருக்கிறது, அவர்கள் இதை செய்ய தொடங்கினார்கள், இப்பொழுது தாங்கள் செய்ய நினைத்தது ஒன்று தடைபட மாட்டாது என்று அவங்க இருக்கிறாங்க. சொல்கிறாங்க, நாங்கள் செய்கிறது எந்த தடையுமே இருக்காது அப்படின்னு அவங்க எல்லாம் முயற்சி எடுத்து என்ன செஞ்சாங்க, கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி மனுஷங்களும் அப்படி தான், நம்ம வந்து நம்ம செய்கிறதை தடுப்பவன் யாருன்னு நினைக்கிறாங்க. நம்ம முயற்சியில் எல்லாத்தையும் செய்திடலாம்னு நினைக்கிறாங்க.
எல்லாத்தையும் செய்யணும் முயற்சி எடுத்து நிறைய பேர் அதில் ஃபெயிலியர் ஆகிடுறாங்க, செய்ய முடியாத அளவில். நிறைய பேர் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய வீடு கட்டிக்கிட்டு இருப்பாங்க. வீடு கட்டிட்டு பாதி கட்டியிருப்பாங்க, முக்காசி கட்டியிருப்பாங்க. அவங்களுக்கு பணம் இல்லாமல் போயிடும். அப்புறம் அந்த வீடு கட்ட முடியாதபடி நிறைய இடத்துல பாருங்கள், வீடு கட்டினாக்கில் செங்கலோட பூச்சிமானம் கூட இல்லாமல் நிறைய வீடு நின்று கிடக்கும் பார்த்துக்கோங்க. நிறைய திருமணத்துக்கு கூட நிறைய பணம் கையில் இல்லாமல் திருமண காரியம் கூட நின்று கிடக்கும் நிறையா. அப்போ நிறைய காரியத்தில் அப்படி நின்று கிடக்குது. ஆனால் இவங்க வந்து என்ன செய்கிறாங்க, தான் நம்மளுக்கு ஒரு பேர் உண்டாக்குறதுக்காக இந்த கோபுரத்தை கட்டணும்னு சொல்லி அவங்க எழும்புறாங்க. ஆனால் ஆண்டு பார்த்து என்ன செய்கிறார், கீழே இறங்கி வாரார். மக்கள் மத்தியில் அவர் இறங்கி வாராரு. நாம் இறங்கி போய் ஒருவர் பேசுவதை மற்றவர் அறியாதபடிக்கு அங்கே அவர்கள் பாசையை தாறுமாறாக்குவோம்னு 7வது வசனம் இருக்கு. இவங்க எல்லாரும் ஒரே பாசையை பேசிக்கிறதுனால இந்த இப்படி வர்றாங்க அப்படின்னு சொல்லி ஆண்டு என்ன செஞ்சார், அதில் வந்து இவங்க பாசையெல்லாம் என்ன செய்யணும், தாறுமாறாக்கி போடணும், வேறு வேறு பாசையை கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி தான் அப்போ தான் ஆண்டு வந்து எல்லா மொழியும் மாற்றி மாற்றி கொடுத்துருக்கிறாரு. இப்போ தான் எல்லாருக்கும் மொழி வேறு, தெலுங்கில் இருக்குது, கன்னடாவில் இருக்குது, மலையாளத்தில் இருக்குது, தமிழில் இருக்குது, எல்லாம் நிறைய ஹிந்தியில் இருக்குது. அப்படி நிறைய மொழி. நமக்கு இன்னும் மொழியை பார்த்தா சொல்லவே முடியாது, அவ்வளோ மொழி, நிறைய மொழி. நம்ம வந்து தமிழ் தெரிஞ்சால் தமிழை மட்டும்தான் பேசுவோம். ஏதாவது ஊருக்கு போனால் தமிழ் மட்டும் பேசுவோம். இங்கிலீஷ் பேசுகிறவங்க அதுவும் சேர்த்து பேசுவாங்க, இங்கிலீஷ் பேச முடியாது. ஆனால் எல்லா மொழியிலையும் யாரும் பேச முடியாதுன்னா 5 தெரியும், ஒரு 10 மொழி வரைக்கும் தெரிகிற மாதிரி அது படிச்சிருப்பாங்க, அப்படி படித்து வச்சுருப்பாங்க. ஆனால் அவர் அந்த இது மொழியெல்லாம் தாறுமாறாக்கி எல்லா இடத்துக்கும் வேறு வேறு பாசையாண்டவர் என்ன செஞ்சுட்டாராம், கொடுத்துட்டாரு. கொடுத்துட்டாரு என்கிட்ட அது ஆண்டுக்கு பிடிக்காது. அவர் தான் இந்த உலகத்தில் எல்லாத்தையும் படைச்சவர். அவர் தான் உலகத்தில் வந்து எல்லா மக்களையும் நியமித்து கரெக்ட் பண்ணி எல்லாத்துக்கும் என்னென்ன வேலைகள், என்ன எப்படி வீடு கொடுக்கணும், என்ன வேலைகள் செய்யணும் அப்படின்னு பிளான் பண்ணுறாரு. ஏன்னு தாயின் கருவில் உருவாகிறதுக்கு முன்பாகவே, அந்த எலும்புலாம் உருவாகிறதுக்கு முன்பாகவே நமக்கு என்ன செஞ்சாராம், பெயர் வச்சுட்டாராம். பெயர் வச்ச தேவன் அப்படி எல்லாத்தையும் அவ்வளோ அழகாக அந்தந்த காலத்தையும் நேர்த்தியாக எல்லாத்தையும் செய்துட்டார். நான் வந்து எப்படி இருப்பேன், நான் எப்படி எங்கே என்ன இதில் இருப்பேன், நான் எப்படி மரிப்பேன், எப்போ எங்கே எப்போ ஆண்டுட்டு போவேன் அப்படிங்கிறது, நான் எந்த பாதையை கடந்து வருவேன், நான் எப்படி இருப்பேங்கிற எல்லாமே ஆண்டவர் கையில் தான் இருக்குது. நிறைய பேர் ஜாதகத்தையும் ஜோசியத்தையும் தேடி போகிறாங்க, எதையும் தேடி போனதில்லை. ஏசப்பா கையில் சரணடைந்தா போதும், சரணடைஞ்சா போதும், அவர் எல்லாத்தையும் பார்த்துக்கிடுவார். அவர் தான் நடத்துவார். அவர் தான் இந்த உலகத்தில் நம்மளை கொண்டு வச்சு நம்மளை இந்த உனக்கு இந்த ஆசீர்வாதத்தை வச்சுருக்கேன், உனக்கு இந்த ஆசீர்வாதத்தை வச்சுருக்கேன்னு சொல்லி கரெக்ட் பண்ணி எல்லாத்தையும் அப்படி இப்படி வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. நம்ம நினச்சிக்கிடுவோம், ஐயோ இந்த காரியத்தை நம்ம மாம்சத்தின்படி நம்ம செயல்பட்டுட்டோமோ. நம்ம சிலவங்க சொல்லுவாங்க, இப்போ கல்யாணம் முடிச்சு பொண்ணுங்கன்னு முடிச்சிட்டாங்கன்னா, கல்யாணம் பொண்ணு பார்த்து கல்யாணம் முடிச்சிட்டாங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, நான் அவசரப்பட்டு முடிச்சிட்டேனோ, ஐயோ நான் கொஞ்சம் காத்திருந்துருக்கலாமோ, அந்த பிள்ளைய முடிச்சிருந்தா நல்லா இருந்திருக்குமோ, இந்த பிள்ளைய முடிச்சிருந்தா இல்லை. ஆண்டவர் எதை முடிக்கணும், இந்த குடும்பத்துக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அவங்கள தான் கரெக்டாக ஆண்டவர் கொண்டு வருவார். அவர் நியமிச்சு வச்ச பிள்ளைங்களை தான் கொண்டு வருவார். இவங்க பெரிய பணக்காரங்களாக இருக்கலாம், ஒருத்தவங்க சிலவங்க கஷ்டப்பட்ட பிள்ளைங்களா இருக்கலாம். ஆனால் அந்த பிள்ளைங்களை இந்த வீட்டுக்குள்ளே இவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அதனால அந்த பிள்ளை தான் அந்த வீட்டுக்கு போகணுன்னா அந்த லெவலுக்கு இவங்களை கொண்டு வருவார்.
அவங்க நினச்சிப்பாங்க தொழில் ரொம்ப நஷ்டமாயிட்டு, ரொம்ப வேலை ரொம்ப கஷ்டப்படுறோம், நாங்கள் ரொம்ப நஷ்டப்பட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க நினைப்பாங்க. ஆனால் அது வந்து ஆண்டவர் நினைச்சிருன்னா அவரும் அந்த பொண்ணை அந்த வீட்டுக்குள்ளே கொண்டு வரது தான் அவங்கள அந்த நிலைமைக்கு கொண்டு வருவார். கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் உயர்த்துவார். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாகி நம்ம இப்படி இருந்தால் அப்படியே இருக்கும், இப்படி இருந்தால் அப்படியே இருக்கும் அப்படின்னு பிளான் பண்ணோம்னா அதில் ஒரு பிரயோஜனம் கிடையவே கிடையாது. நிறைய பேர் வயசான பேர் கூட பிள்ளைகளாக கல்யாணம் முடிச்சு பேரம்பத்தி எடுத்தாங்க கூட சிலவங்க வந்து அப்படி நம்ம இப்படி இருந்திருக்கலாமோ அப்படி இருந்திருக்கலாமோ, எனக்கு வந்து வாட்சது சரியில்லையா அப்படிலாம் நம்ம பிளான் பண்ணவே கூடாது. பண்ணுங்களேன், தேவன் வந்து யார் யாருக்கு யாரை கொடுக்கணுமோ அவங்கள தான் கையில் கொடுப்பாரு. அவங்கள தான் வச்சு தான் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். அதனால் ஒன்று நல்ல அறிவாளியாக இருக்கும், ஒன்று அறிவே இல்லாமல் இருக்கும். அதனால் அந்த மனுஷன் அதுக்காக எனக்கு என் அறிவுக்கு நான் எங்கேயோ போயிருப்பேன், எனக்கு இருக்கிற திறமைக்கு நான் எங்கேயோ போயிருப்பேன், ஆனால் பொண்டாட்டி லூஸு, அதுக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்னு சொன்னால் அது லூஸாக இருக்கிறனால தான் உங்களுக்கு அந்த அறிவும் திறமையும் ஆண்டவர் கொடுத்துருக்கிறாரு. அதனால் தேவனுடைய பிள்ளைகளை நீங்கள் நம்ம எதையுமே பண்ணுங்கன்னா நம்மைக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கோ அதை நம்ம சரி பண்ணி நம்ம போய்கிட்டே இருக்க வேண்டியதான். கடைசி வரைக்கும் நம்ம பாட்டுக்கு ஆண்டவர் ராஜ்யத்தில் போகிற வரைக்கும் நம்ம வந்து தேவையில்லாத குழப்பங்களுக்கு இடம் கொடுத்தோன்னு வச்சுங்களேன், ஐயோ அப்படி இப்படின்னு ஆச்சுன்னா முன்னேறி போகிறது ரொம்ப கஷ்டம். அதுக்கு முன்னேறி போகிறது ரொம்ப கஷ்டம். ஒரு நாள் போகிறது ஒரு 100 நாள் போன மாதிரி போயிடும். போவோம் கஷ்டப்பட்டு இழுக்கும், இழுத்து இது வயிற்று பாரத்தை இழுக்க முடியாமல் இழுத்து தவிச்சு அதில் போட்டு மண்டையை உடச்சி படாத பாடு பட்டு தான் அந்த கரைக்கு போக முடியும். இது நம்ம எதையுமே கண்ணில் ஆண்டவர் என்ன எப்படி நடத்துகிறாரோ ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், நீர் நடத்தும்பா அப்படின்னு காலையிலேயே ஆண்டவர் சமூகத்தில் ஒப்பு கொடுத்துருங்க. என்னை நீர் நடத்தும், தேவையில்லாதபடி என்ன செய்ய வேண்டாம், நான் புலம்ப வேண்டாம், நீர் எனக்குன்னு தந்திருக்கிறீ, என் பிள்ளைகளுக்கு கொடுத்துருக்கிற ஆசீர்வாதத்தை தந்திருக்கிறீரு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சமூகத்தில் பேசிட்டு நீங்கள் போனீங்கன்னா எதுவுமே பாரம் கிடையாது, எல்லாமே சுலபமாகி மாறிடும். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்கள் வந்து அன்றைக்கி வந்து அங்கே வந்து பாபிலோன்லேருந்து அவங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா பல காரியங்களை சிந்திச்சு நம்ம பேர் உண்டாகிறதுக்காக நம்ம ஒரு கோபுரத்தை வைக்க செய்யணும் அப்படின்ட்டு எல்லாம் முயற்சி எடுத்தாங்க. ஒரே பாசையாக இருந்ததுனால ஆண்டவர் அதை பார்த்தாரு, அதை கேட்டார், இறங்கி வந்துட்டார். இறங்கி வந்து அவங்களை என்ன செஞ்சார், அந்த பாசையை இருக்கிற அவர்கள் இதை செய்ய தொடங்கினார்கள். நம்ம நாங்கள் செய்கிறது வந்து தடுக்கிறதுக்கு யாருமே இல்லைன்னு அவங்க நினைக்கிறாங்க. ஏழாம் வசனத்தை பொறுத்தவரை நாம் இறங்கி போய் ஒருவர் பேசுவதை மற்றொருவர் அறியாதபடிக்கு அங்கே அவர்கள் பாசையை தாறுமாறு ஆக்கும்னு சொல்லி கர்த்தர் என்ன செய்றாரு, இறங்கி வராங்க. அங்கே அவர்கள் பாசையை தாறுமாறு ஆக்குவோம் என்றார். அப்போ அவங்க வந்து இறங்கி வராரு. அப்போ நம்ம வந்து அங்கே நிறைய தூதர்கள் நிறைய இருக்கிறாங்க, ஆவியானவர், ஆண்டு, ஏசப்பா, பிதா நிறைய இருக்காங்க. அவங்கள சுற்றி நிறைய பேர் அங்கே இருக்காங்க. நம்ம வந்து அங்கே மாத்திரம் இல்லை, இங்கேயும் இருக்கிறாங்க. நம்ம கண்ணுக்கு அது தெரியாது, அவ்வளோதான். நம்ம வந்து ஆண்டவரே உம்முடைய சமூகம் எனக்கு முன்பாக வரட்டுப்பான்னு சொல்லி நம்ம பாட்டு போவோம். ஆண்டவர் சமூகம் நமக்கு முன்னாடி தான் வந்திருப்பாங்க.
எத்தனையோ விபத்துகள் நேரிடுற மாதிரி அப்படி படபடன்னு வண்டிலாம் வருவாங்க. அதுக்கெல்லாம் நம்மளை விலக்கி பாதுகாக்கிற யார்? தூதர்கள் தான். நம்ம கூட வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்க நம்மளை அழகாக பாதுகாப்போடு கூட்டிகிட்டு வருவாங்க. நம்ம போய்கிட்டு இருக்கும்போது அங்கேருந்து வாரதை தடுத்து நிறுத்தி நவுத்துவாங்க. அவங்கள வேறு பாதைக்கு நிப்பாட்டுவார், இல்லாட்டி அவங்கள அங்கே நிப்பாட்டிடுவார். அவங்க யார்கிட்டயா பேச வச்சுருவார், வச்சு நம்மளை அழகாக கூட்டிகிட்டு போவார். சரி, நான் வண்டி ஓட்டி பழகும் போதெல்லாம் என்ன சொன்னால், ரோட்டில் வண்டியே போகக்கூடாது ஏசப்பா, வண்டியே போகாது அன்று அவ்வளோத்தையும் நிப்பாட்டி வச்சுருப்பார். அப்போ நமக்கு நினச்சிருவோம், போகும்போது வண்டியே வரலன்னு நான் நினைப்பேன். ஆனால் வந்து அப்புறம் நினைப்பேன் ஏசப்பா நிப்பாட்டி வச்சுருக்காங்கன்னு நினைப்பேன். அப்படிதான் ஆண்டவர் நமக்காக ரொம்ப நம்ம கூடயே அவர் இருக்கிறனால எல்லாவற்றையும் நமக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவனாக இருக்கிறார். அதனால் நீங்கள் பாருங்கள், 8ஆம் வசனத்தில் போட்டிருக்கு, அப்படியே கர்த்தர் அவர்களை அவ்விடத்திலிருந்து பூமியின் மீதெங்கும் சிதறி போக பண்ணினார். அப்போது நகரம் கட்டுகிறதை விட்டு விட்டார்கள். அவங்க மனுஷங்களுடைய யோசனை வந்து ஒன்றுமே கிடையாது. அதாவது அவங்க மனுஷங்களுடைய யோசனையின் பிரகாரம் ஆண்டவர் செயல்பட விட மாட்டார். இந்த மனுஷங்களுடைய செயல்பாடுலாம் பயங்கரமாக இருக்கும். நான் உச்ச பிடிச்சிருவேனாக்கும், நான் அதை செஞ்சிருவேனாக்கும், இதை செஞ்சிருவேனாக்கும், அதை சாதிச்சிருவேனாக்கும், எல்லாம் எனக்கு தெரியும் அப்படிங்கிறவங்க அப்படின்னு அப்படியே பிளானில் அப்படியே பறப்பாங்க. அப்படியே கனவுல கண்டு பறந்து போயிருப்பாங்க. எல்லாத்தையும் கர்த்தர் ஆஃப் பண்ணி போடுவார், ஆஃப் பண்ணி போடுவார். நீ நான் தான் உன்னை இயக்கிறதே நான் தான், நீ ஏன் போட்டு ரெக்க முளைச்சி பறந்துட்டு அலையிறன்ட்டு ஆண்டவர் ஆஃப் பண்ணி போட்டுருவார். அந்த திசையே மாற்றி விட்டுருவார். அப்போ நான் நினைப்போம், சரியான பாதையில் தான் நான் நடந்து வந்தேன், நான் கரெக்டாக தான் நடந்து வந்தேன், இது எப்படி இந்த காரியத்தில் இப்படி நடந்துச்சு, மாறுதலாயிட்டேன், எவ்வளோ ஒரு இப்படி ஒரு பிரச்சனைகளை சிக்குவேன்னு தெரியாது, இப்படிப்பட்ட பாதையில் போவேன்னு தெரியாதே நான் அப்படின்னு சொல்லி நீங்கள் சில பேர் நினச்சலாம் பல குழப்பத்துக்கு மத்தியில் வரலாம். ஆமாம், பிள்ளைங்களை குறித்து பெரிய கற்பனை வச்சுருப்பாங்க நிறைய பேர். என் பிள்ளைங்களாம் எதிர்காலம் அப்படி வைக்கணும் இப்படி வைக்கணும்னு நினைப்பாங்க. கடைசியில் பார்த்தா அவங்களுக்கு நினச்சதுக்கு எதிரடையாக நடக்கும் எல்லாமே. அப்படிங்கும்போது அப்படியே ஆஃப் பண்ணி கிடந்த மாதிரி கிடப்பாங்க, அமைதியாக கிடப்பாங்க, ஒரு கண்ணீர் வடிச்சுட்டு இருப்பாங்க, என் பிள்ளை இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே அப்படின்ட்டு. அப்போ வந்து நம்மளுடைய பிளான் வந்து எல்லாம் மேலே போகணுன்னு தான். ஆண்டவர் வந்து யார் யாரை எங்கே வைக்கணுமோ அங்கே தான் வைப்பார். அதனால் யார் யாரை எப்படி நடத்தணும் அப்படி தான் நடத்துவார். அதனால் நம்ம போட்டு கற்பனைகள் ஒன்றும் வேண்டாம், ஏன் எனக்கு ஒன்றும் தெரியாதுப்பா, நீர் என்னை நடத்தும்பா சொல்லிட்டு மூச்சிடாமல் தப்பிச்சுக்கிட்டா போதும் அப்படின்னு. அதனால் ஆண்டவர் அழகாக நம்மளை நடத்துவார். இந்த 9ஆம் வசனத்தில் போட்டிருக்கு, பூமி எங்கும் வழங்கின பாசையை கர்த்தர் அவ்விடத்தில் தாறுமாறாக்கினபடியால் அதன் பேர் பாபேல் எண்ணப்பட்டது. பாபேல். கர்த்தர் அவர்களை அவ்விடத்திலிருந்து பூமியின் மீதெங்கும் சிதறிப்போக பண்ணினார். அந்த இடத்துல அவங்க வந்து ஒன்று சேர்ந்த உடனே ஒரே பாசையாக இருந்தோடனே அந்த பாபேல் நகரத்தில் அந்த கோபுரத்தை கட்ட ஆரம்பித்தாங்க. அது கடைசியில் கட்ட முடியாமே போயிட்டு. அதான் கர்த்தர் வீட்டை கட்டாராகில் கட்டுகிற பிரயாசம் வருதா அப்படின்னு வேதத்தில் இருக்குது. கர்த்தர் தான் எந்த ஒரு காரியத்தை கட்டணும், ஆண்டவர் கர்த்தர் தான் ஒப்பு கொடுக்கணும். நம்ம ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து போகும்போது அவர் தான் நம்மளை கட்டி முடிச்சு தருவார். நான் எல்லாத்தையும் கட்டிடுவேன் வச்சுப்பேன் நினச்சேன்னா அது வந்து ரொம்ப வந்து ஒரு அது வந்து ரொம்ப கட்டி முடிக்கிறது அதெல்லாம் கஷ்டம். ஆண்டவர்கிட்ட ஜெபத்தோடு தான் எந்த காரியத்தையும் செய்யணும். இன்றைக்கி நிறைய பேர் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன காரியம்னு கேட்டால், அது கொஞ்சம் கொஞ்சம் நான் நேற்று சொன்னேன்னு நினைக்கேன், கொஞ்சம் கையில் பணம் வந்தோன்னே எல்லாம் மாறிடும் அப்படின்ற மாதிரி பேச்செல்லாம் மாறிடும். அப்புறம் ஆண்டவர் கொடுக்குற கனம் கூட மாறிடும். அப்புறம் அவங்க பார்த்தா ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கிறவங்க கூட பணம் நிறைய வந்தோன்னே ஊழியம் செய்ய மாட்டாங்க, உட்காந்துருவாங்க. அவருக்கு அங்கே இங்கேருந்து ஓடிக்கிட்டு இருப்பாங்க, அப்படிலாம் இருப்பாங்க. நல்லா சேரீ கட்ட ஆரம்பிச்சாச்சுன்னா எனக்கெல்லாம் வெளியே வெயிலெலாம் ஒத்துக்கிடாது அப்படின்ட்டுருவாங்க. நிறைய காரியங்கள் இப்படி சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அதனால தான் ஆண்டவர் எல்லாருடைய கீ சாவி கீ அவர் கையில் வச்சுருக்காரு. அப்படியே ஏக்கி ஏக்கி விட்டு விட்டு கரெக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பார். ஏன்டா ரொம்ப துள்ளி ரொம்ப ஏறிட்டாங்க, இது நான் எல்லாமே என்னையால் வந்தது அப்படின்னு சொல்லிடுவாங்க. இந்த வீடு கட்டினது என்னையால் தான்பாங்க. அப்புறம் என்ன சொல்லுவாங்க, இந்த வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்கிற காரணமே நான் தான் அப்படிம்பாங்க. நான் பண்ணின ஜெபத்தில் தான் இப்போ எல்லோரும் நல்லா இருக்காங்க அப்படிம்பாங்க. நான் பண்ணின ஊழியத்தில் தான் எல்லோரும் நல்லா இருக்காங்கம்பாங்க. நான் பண்ண இந்த சம்பாத்தியத்தை ஏன் சம்பாத்தியத்தை நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்கம்பாங்க. அப்படி அவங்க குடும்பத்தில் வந்து அவங்களுக்குள்ளேயே ஒரு குழப்பம் வரும். அதனால தான் ஆண்டவர் யார் யார் எப்படி எப்படி வைக்கணும், எந்த அவங்க கொஞ்சம் நான் அப்படின்னு சொல்லி வரும்போது ஆண்டவர் திருப்பி வருவார், திருப்புவார். கொஞ்சம் திருப்பி திருப்பி ஃபஸ்ட்டில் வந்து கூட்டிகிட்டு வருவார். இப்படியே இருப்பார். அதனால் தேவனுடைய பிள்ளைகளாகி நம்ம இந்த நாளையில் இந்த பாபேலில் வந்து இந்த இதை கெட்ட ஆரம்பித்தாங்க, அந்த கோபுரத்தை கெட்ட ஆரம்பித்தாங்க. அந்த கோபுரத்தை கெட்டும்போது நாம் அந்த பூமியில் மீதியும் சிதறி போகாதபடிக்கு இந்த நகரத்தை நம்ம என்ன செய்வோம், பேர் உண்டாகிறதுக்கு இதை கட்டுவோம், நம்ம பேர் உண்டாகிறதுக்கு கட்டுவோம்னு சொல்லி எழும்புனாங்க. ஆண்டவர் கேட்டு இறங்கி வந்து இந்த முதல் பாசையை பூரா என்ன செஞ்சார், சிதறடிச்சார். பாசையை பூரா நான் என்ன வெவ்வேறு பாசையை ஆக்கி அவங்களுக்குள்ளே பேசுகிற பாசை புரிய முடியாமல் போயிட்டு அப்படி பார்த்தாரு. அப்புறம் அவங்க என்ன செஞ்சாங்க, பூமியின் மீது எங்கே சிதறி போக பண்ணினார், அவங்களையும் சிதறி போக பண்ணினார். வேண்டாம், ரொம்ப கும்மாளம் போடாதீங்க, சரி வராதுன்னு. அதனால இன்றைக்கி வந்து மனுஷன் வந்து என்ன நினச்சிருப்பாங்கன்னா, அவன் எல்லாம் என் கைக்குள்ளே அப்படிம்பாங்க. அதனால் எந்த யாருமே யார் கைக்குள்ளேயும் அடங்க முடியாது. கர்த்தர் நினச்சா ஒரு நொடி பொழுது தான் அவர் எல்லாத்தையும் மாற்றிடுவார். அதனால் தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்கள் ஆண்டவருக்கு அடங்கி நடப்போம். நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகள், ஆண்டவரை அறியாத பிள்ளைங்க நீங்கள் பார்த்துருந்தாலும் கூட உங்கள் வாழ்க்கையை ஆண்டவர் கையில் ஒப்புக்கிடுங்க. இந்த காரியத்தில் வந்து ஆண்டவர் நல்ல ஒரு ஜெயத்தை தருவார். ஆண்டவர் வந்து அவரால் முடியாத காரியம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் வந்து அவருடைய சத்தத்தை கேட்டு ஏசப்பாட்ட நீங்கள் டெய்லி ஜெபம் பண்ணுங்க. ஏசப்பா உங்கள் பிள்ளையாக நீர் என்னை மாற்றும் ஆண்டவரே, நீர் விலையேற பெற்ற ரத்தத்தினாலே என்னை மீட்டெடுத்து ஆண்டவரே, சிலுவையில் சிந்தின ஒரு ரத்தத்தினாலே என்னை கழுவும் ஆண்டவரே, என்னை பரிசுத்தப்படுத்தும். சமாதானம் இல்லை ஆண்டவரே, எனக்கு சமாதானத்தை தாரும் ஆண்டவர். சந்தோஷம் இல்லை, எனக்கு சந்தோஷத்தை தாரும். நீங்கள் கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக தருவார். ஆண்டவர்கிட்ட கேட்குறவங்க யாரும் வெட்கப்பட்டு போனது இல்லை. அவர் சொன்னார், கேளுங்கள் அப்புறம் உங்களுக்கு கொடுக்கப்படும் இருக்கார் ஒன்று. இன்னொன்று, ஜெபத்தில் விசுவாசத்தோடு எவைகளை கேட்பீங்களோ அவைகளை பெற்றுக்கொள்வீங்கன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்காரு. எந்த காரியமானாலும் ஆண்டவர் சமூகத்தில் கேட்டு கேட்டு பெற்றுக்கொள்ளுங்க. ஆண்டவர் கரத்தில் அடங்கிருங்க. நான் என்னால் எல்லாம் முடியும்னு சொல்லி நீங்கள் சொல்லாதீங்க.
ஆண்டவரே நீர்தாய்யா என் தஞ்சம்னு சொல்லி ஆண்டு சமூகத்தில் ஒப்பு கொடுக்கும்போது எல்லாவற்றிலிருந்து கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார், உயர்த்துவார், பேரை பெருமைப்படுத்துவார். கண்டிப்பாக கர்த்தர் மேன்மைப்படுத்துவார். கண்களை மூடி ஜெபிப்போமா? என் அன்பின் பரிசுத்தமுள்ள பரலோக தகப்பனே, இந்த வேளைக்காக நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. ஆண்டவரே உங்களுக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. ஆண்டவரே உம்முடைய வார்த்தைகளை கேட்கிற உம்முடைய பிள்ளைகளை என் தகப்பனே நீர் ஆசீர்வதிங்கப்பா. நான் என்ற பெருமையோடு நிற்பார்கள்னா அந்த பெருமையிலேருந்து அந்த பிள்ளைகளை நீர் வெளியே கொண்டு வந்துருங்க தகப்பனே. பெருமையின் ஆவியை அழித்து போடுங்க சுவாமி. ஆண்டவர் தாழ்மை உள்ளவங்களுக்கு நான் கிருபை அளிப்பேன்னு சொல்லியிருக்கீங்க ஏசப்பா. நீங்களே சிலுவை பரியந்தம் உங்களை தாழ்த்தியிருக்கீங்கப்பா. நாங்களும் அப்படியே சிலுவை பரியந்தம் எங்களை நாங்கள் தாழ்த்தணும் ஆண்டவரே. நான் எங்களால் ஒன்றுமே முடியாது தகப்பனே. எங்கள் பலனெல்லாம் உங்கள்கிட்ட தான்ப்பா இருக்குது, எங்கள் ஞானம்லாம் உங்கள்கிட்ட தான்ப்பா இருக்குது. நீங்கள் தான்ப்பா எங்களுக்கு ஞானம், நீங்கள் தான்ப்பா எங்கள் பலன், நீங்கள் தான்ப்பா ஆண்டவரே எங்களுடைய அறிவு. ஆண்டவரே உங்களுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். ஒவ்வொரு பிள்ளைங்களுக்கும் என்ன தேவையோ அது அவங்க கேட்டு உங்கள்கிட்ட பெற்றுக்கொள்ளட்டும் சுவாமி அப்படின்னு நீங்கள் ஆசீர்வதித்து கொடுக்கிற தேவனுக்கு கோடி ஸ்தோத்திரம். தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குறோம், உங்களுடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நாத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உலகம் நாமத்தை ஸ்தோத்திரி. நாத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.